குருவே சரணம். ஐயா சரணம். சுவாமியே சரணம். பிரம்மஸ்ரீ நித்தியானந்தம் சுவாமியே சரணம். போளிவாக்கத்து நாயகனே சரணம். பட்டாபிராம் தந்த குருவே சரணம். பெருமாள் ஜெயலட்சுமி அம்மா தம்பதி தந்த குருவே சரணம். குழுமிக் கட்டியன்றென்ன ஆண்மகனாய்ப் பிறந்த குருவே சரணம். இருபத்தொன்பது சித்திரை ஐம்பத்தி மூன்றில் உதித்த குருவே சரணம். எழுவரில் ஒருவனாய்ப் பிறந்த குருவே சரணம். குடும்பத்தில் ஐந்தாவதாய் வந்துதித்த குருவே சரணம். நித்தியானந்தம் என்ற பெயரெடுத்த குருவே சரணம். தாய் தந்தை பிரிந்து செல்ல தந்தையுடன் சென்ற குருவே சரணம். ஆறாம் வயதிலேயே தாயை சகோதரர்களை பிரிந்த குருவே சரணம். தந்தையுடன் மேல் நல்லாத்தூர் தனி தனித்துச் சென்ற குருவே சரணம். தந்தையுடன் மேல் நல்லாத்தூர் தனித்துச் சென்ற குருவே சரணம். அத்தை வீட்டில் ஒதுங்கிய குருவே சரணம். சிறு வயதிலேயே பாசத்துக்கு ஏங்கிய குருவே சரணம். பள்ளி செல்ல முடியாமல் ஏங்கிய குருவே சரணம். பசிபோக்க மாடு மேய்த்த குருவே சரணம். பொன்னியம்மன் வீதியிலே மாடுகள் மேய்த்த குருவே சரணம். எனக்கு மட்டும் ஏன் எப்படி என்று கவலையுற்ற குருவே சரணம். அந்த பொன்னியம்மனிடமே வினவிய குருவே சரணம். பத்தாவது வயசில் பாம்பாட்டி சித்தர் பாடல் அறிந்த குருவே சரணம். உன் இவ்வுலக வாழ்க்கைக்கு நீ முற்பிறப்பிச் செய்த பாவ புண்ணியங்களே காரணம் என்றுணர்ந்த கொண்ட குருவே சரணம். பாம்பாட்டி சித்தரே முதல் குருவாகிய குருவே சரணம். நீ உனக்குள் தேடி உன்னை அறிந்து கொள் என்று உணர்ந்து கொண்ட குருவே சரணம். அன்று முதல் ஞானம் தேடிய குருவே சரணம். பன்னிரெண்டாம் வயசில் பெரியம்மா ஜானகி அம்மாளால் அரவணைக்கப்பட்ட குருவே சரணம். இட்டலி வித்து பின்னர் தையத் தொழிலாளியாகிய குருவே சரணம். பொதிகைமலை சித்தரிடம் யோகம் கற்ற குருவே சரணம். சஷ்டி நோன்பிருந்து திருச்செந்தூர் சென்று வந்த குருவே சரணம். தினமும் சஷ்டி கவசம் படித்து வந்த குருவே சரணம். புகையிரத தொழிற்சாலையிலும் பணிபுரிந்த குருவே சரணம். வசந்தா அம்மையாரை கரம் பிடித்த குருவே சரணம். இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டு இறைவனை தேடு என்றுரைத்த குருவே சரணம். இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டே ஆன்மீகத்தில் நிலைத்திரு என்றுரைத்த குருவே சரணம். மனம் மனதினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும் பராபரமே என்றுரைத்த குருவே சரணம். குடும்பம் ஆன்மீகம் என இரு வாழ்க்கை வாழ்ந்த குருவே சரணம். மூன்று பிள்ளை பெற்றெடுத்த குருவே சரணம். கணேசா சுவாமிகளிடம் யோகம் கற்றுத் தெளிந்த குருவே சரணம்.
தன்னை உணர்ந்து தான் யாரென்று அறிந்து கொண்ட குருவே சரணம். இறைவனுடன் இணைந்து கொண்ட குருவே சரணம். இந்த மனசை அழித்தால் ஆன்மா உடலிலிருந்து பிரிந்து சென்று இறைவனுடன் இணைந்து கொள்ளும். அதுவே முக்தி நிலை. இறைவன் ஆணையிட்டால் அப்புறம் இறைவனுடன் கலந்திருக்கும் அந்த ஆன்மாவிலிருந்து திரும்பவும் மனம் உருவாகி வந்துதான் உபதேசங்கள் அறிவுரைகள் எல்லாம் இவ்வுலகத்துக்கு கூறும். அதுவே உண்மையான போதனைகள் என்றுரைத்த குருவே சரணம். அவ்வாறே போதனைகள் கூறிய குருவே சரணம். யோகம் போதிக்க ஒரு பாடசாலை அமைத்த குருவே சரணம். ராஜயோக பாடசாலை அமைத்த குருவே சரணம். போலிவாக்கத்திலிருந்து ஆன்மீகம் வளர்த்த குருவே சரணம். பௌர்ணமி தோறும் பாடம் கொடுத்த குருவே சரணம். இந்த உலகத்துக்கே ஆன்மீகம் உரைத்த குருவே சரணம். நான் அறிந்து கொண்ட இறைவனை அடையும் மார்க்கத்தை பிறருக்கும் கூறுகிறேன், எடுப்பவர் எடுத்துக்கொள்ளட்டும் என்று வாழ்ந்த குருவே சரணம். பக்திக்கு முருகன், ஆன்மீகத்துக்கு எனது சமாதி நிலை என்றருளிய குருவே சரணம். அகத்தியன் கூற சண்முகநாதன் ஆலயம் அமைத்த குருவே சரணம். தனது சமாதியை தானே அமைத்த குருவே சரணம். தன்னை நாடி வந்தோர்க்கெல்லாம் உணவளித்த குருவே சரணம். சாதி இன மத பேதமின்றி அனைவரையும் அரவணைத்த குருவே சரணம். கேள்வி பதிலாக ஆன்மீகம் விளக்கிய குருவே சரணம். கடவுளை தேடுபவனுக்கு எந்த அணிகலனும் தேவையில்லை என்று வாழ்ந்த குருவே சரணம். கடவுளை தேடுபவனுக்கு மதம் தெரியாது, மதத்தை தேடுபவனுக்கு கடவுள் தெரியாது என்றுரைத்த குருவே சரணம். வெள்ளை வேட்டியுடன் வாழ்ந்து காட்டிய குருவே சரணம். அவ்வப்போது தான் யாரென்று சூசகமாக உணர்த்திய குருவே சரணம். தானங்களில் சிறந்ததானம் அன்னதானம் என்றுரைத்த குருவே சரணம். நீ செய்த நன்மையும் தீமையும் அழிந்தால்தான் முக்தி என்றுரைத்த குருவே சரணம். நீ செய்த பாவமும் எடுத்த சாபமும் அழிக்கப்பட்டாலே முக்தி என்றுரைத்த குருவே சரணம். பாவமழிய அன்னதானம், சாபமழிய யோகநிலை என்றுரைத்த குருவே சரணம். யோகமே முக்திக்கு வழிவகுக்கும் என்றுரைத்த குருவே சரணம். தனது சமாதியில் மகான்களும் கோபுரத்தில் சித்தர்களும் நிறுவிய குருவே போற்றி. சித்தர்களுள் சித்தராகத் தன்னையும் நிறுவிய குருவே போற்றி. தான் யாரென்று சூசகமாக உணர்த்திய குருவே போற்றி. சித்தர் பெருமானே போற்றி. வெண்சடையும் நீண்ட வெண்தாடியும் நேர்த்தியான பார்வையும் சொன்ன சொல் மாறா வன்மையும் கொண்டிருந்த சித்தர் பெருமானே போற்றி. என் ஆன்மீகத் தேடலை பூர்த்தி செய்த குருவே போற்றி. என்னையும் தன் சீடனாக்கி பல அறிவுரைகள் கொடுத்த குருவே போற்றி. எனக்கு ஆன்மீக உபதேசம் கொடுத்த குருவே போற்றி. எனக்கு தந்தையாக ஆசானாக குருவாக இருந்த குருவே போற்றி. என் மனம் தளம்பிய போதெல்லாம் நீயெல்லாம் ஒரு ஆன்மீகவாதியா என்று தட்டி கேட்ட குருவே போற்றி.
என் சந்தேகங்களுக்கெல்லாம் நான் கூறிய பாடங்களையெல்லாம் செய்து வா, உனக்கெல்லாம் புரியும் என்று அறிவுறுத்திய குருவே போற்றி. எழுது சிவா என என்னை தினமும் எழுத வைத்த குருவே போற்றி. தன் சுயசரிதை எழுத எனக்கு பாக்கியம் கொடுத்த குருவே போற்றி. என் சமாதிக்கு வா, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் என்று வாக்குரைத்த குருவே போற்றி. சமாதி நிலையிலிருந்தும் எனக்கு அடுத்த ஒரு உபதேசம் நயன உபதேசமாக கொடுத்த குருவே போற்றி. பதினேழு மே இருபத்தி மூன்று அன்று சமாதி நிலை எடுத்த சித்தரே போற்றி. பிரதோஷ திதியில் சமாதியாகிய சித்தரே போற்றி. எனக்குள் எரியும் நெருப்பு என் சமாதியில் இருந்து அருள் தரும் என்றுரைத்த சித்தரே போற்றி. இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டு இறைவனைத் தேடு என்றுரைத்த சித்தரே போற்றி. இறைவனைத் தேட இல்லறம் ஒரு தடையல்ல என்று வாழ்ந்து காட்டிய சித்தரே போற்றி. இல்லறத்தில் வாழ்ந்து ஆன்மீகம் உரைத்த சித்தரே போற்றி. இல்லறச் சித்தரே போற்றி. இல்லறச் சித்தரே போற்றி போற்றி. அன்பே சிவம்.